நாம் மனிதர்கள், பலகீனமானவர்கள், அன்றாட வாழ்வில் ஏதேனும் குற்றம் குறைகள் செய்யக்கூடியவர்கள். அப்படி செய்யும் அந்த குற்றத்திலிருந்து மீள்வதற்காக இறைவன் நமக்கு தந்திருக்கக்கூடிய வாய்ப்பு, சந்தர்ப்பம் மக்ஃபிரா. இந்த மக்ஃபிரத்தை ஒரு மனிதன் எப்பொழுது எப்படி பயன்படுத்துகிறான் என்பதை பொறுத்துத்தான் அவனுடைய இம்மைக்கு பிறகு மறுமைக்கு உள்ள வாழ்க்கை அமையும், மரணத்திற்கு பிறகு உள்ள வாழ்க்கை அமையும். இந்த உலகத்தில் நீங்கள் எதையும் விலை கொடுத்து வாங்கிடலாம். இந்த உலகத்தில் எதையும் விலை கொடுத்து வாங்கிடலாம். விலை கொடுத்து வாங்குறதுக்கு நிறைய பொருட்கள் இருக்குது. நீங்கள் நமக்குள்ளேயும் இருக்கக்கூடிய ஒரு பெரிய பிடிப்பு என்னென்னா, எதுவாக இருந்தாலும் எங்களால் சாதிக்க முடியும் அப்படின்னு நினைப்பு தான். அன்பிற்குரியவர்களே, இந்த எண்ணம் நம்மை திடமோடு இந்த உலகத்தில் வாழ செய்கிறது. ஆனால் இறைவன் முன்னால் கூனி குறுகி நிற்கும் ஒரு நாள் வரும். யாருக்கும் அந்த நாள் வராமல் இருக்காது. எல்லோரும் அவன் முன்னால் வந்து நிற்க வேண்டிய ஒரு தேவை இருக்கிறது. ஏனென்றால் மக்ஃபிரத் என்ற விஷயத்தில் சராசரிகளாகிய நமக்கு மட்டும் சொல்லப்பட்ட செய்தி அல்ல, அது அம்பியாக்களுக்கே சொல்லப்பட்ட செய்தி. அது அம்பியாக்களுக்கே சொல்லப்படுது. மக்ஃபிரத் என்பதை எதிர்பார்த்து அம்பியாக்களே இருந்திருக்கிறார்கள், இருப்பார்கள் என்று குர்ஆனும் சுன்னாவும் நமக்கு சொல்கிறது என்றால், நம்மிலே யாருக்கும் மக்ஃபிரத் என்பது தேவையில்லாத ஒரு விஷயம் அல்ல, கட்டாயம் தேவைப்படக்கூடியது என்பதை முதலில் நம்முடைய சிந்தனையில் விளங்க வேண்டும்.